Pandian Store சீரியல்ல இந்த வாரத்திற்கான ப்ரொமோவை பார்த்துருப்பீங்க. இப்ப raaji உண்மையை சொன்னதுனால குமாரவேலோட கல்யாணம் நின்னு போக போகுது. ஏன் அப்படின்னா, இப்ப மாப்பிள்ளை வீடு பாக்குறதுக்காக பொண்ணு வீட்டுல இருந்து வராங்க இல்லையா, அப்ப அவங்க பாண்டியனுக்கு தெரிஞ்சவங்க அப்படிங்கறதுனால pandiyan கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறப்ப சக்திவேல் தேவையில்லாம வந்து அந்த குடும்பத்தை, அதாவது pandiyan குடும்பத்தை பத்தி கேவலமா பேச ராஜியால பொறுத்துக்க முடியாம, அன்னைக்கு சரவண மாமா கல்யாணம் நடக்கிறப்ப உங்க பையன் குமாரவேலு எங்க ரெண்டு பேர்த்தையும் கடத்தினா, அது மட்டும் நியாயமா, அது மட்டும் கௌரவமான வேலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுனால பாண்டியனுக்கு கோபம் வந்து குமாரவேலை பொல பொலன்னு பொழந்துட்டாப்புல, என் மருமகளெல்லாம் நீ கடத்தினியாடா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற பொண்ணு வீடு இந்த சம்பந்தமே வேணாம், இந்த மாப்பிள்ளை ஒரு டுபாக்குராட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணமே வேணாம் அப்படின்னு கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு போயிடுறாங்க. இதனால குமாரவேலுக்கு பயங்கரமான அவமானம். அது மட்டும் இல்ல, முத்துவேல் வந்து இந்த விஷயத்துல குமாரவேலுக்கு சப்போர்ட் பண்ணவும் முடியாது. இதனால குமாரவேலுக்கு இதுக்கப்புறம் கல்யாணமே நடக்காது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் உருவாகுது. ஏன்னா வர்ற பொண்ணுங்கெல்லாம் வேணாம் வேணான்ட்டு சொல்லிட்டு போயிடுது இல்லைங்களா. இதனால கோபமாவற குமாரவேல் என்ன செய்யறாப்புல அப்படின்னா, நம்ம பாண்டியனோட மக அரசி இருக்காங்க இல்லையா, அரசியோட கழுத்துல அதை வலுக்கட்டாயமா தாலி கட்ட போறாப்புல அப்கமிங்ல. ஸோ இதுதான் நடக்க போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.